உயிர் இருக்குது, எப்படியாவது எங்களை காப்பாற்றிருங்க.
பொண்ணோட அம்மா வீட்டுக்கு போகணுன்னு ஆசைப்படுறாங்க.
மாமியா வீட்டுக்கு போகிறோன்னா அங்கே அந்த மாமியா வந்து
ஆராரோ ஆரீரோ.
உட்காந்துருந்தோன்னா ஓ இது நல்ல இடம், நம்ம நல்ல சேஃப்டியான இடம், நமக்கு நல்லா பாதுகாப்பாக இருக்கும் அப்படி.
வெற்றி கிடைக்காதது.
திருநெல்வேலி மாவட்டம் தமிழக அரசு சார்பாக 8வது பொருநை நெல்லை புத்தக திருவிழா 2025 ஜனவரி பிப்ரவரி முன்னிட்டு ஏர்வாடி மீனாட்சிபுரம் UVSS முதியோர் இல்லத்தில் வைத்து கதை சொல்லலாம் வாங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. முதியோர் இல்லத்திலும் வாசகர் வட்டம் உருவாக்கலாம். மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தல் படி முதல் கட்டமாக முதியோர் இல்லத்திற்கு வந்திருக்கின்றோம்.
திருநெல்வேலி மாவட்டம் தமிழக அரசின் சார்பாக 8வது பொருநை புத்தக திருவிழா வந்து நம்ம வர ஜனவரி மாதத்துல பிப்ரவரி மாதம் நடத்த போகிறோம். இதனுக்கு முன்னேற்பாடாக ஒவ்வொரு இடத்துலேருந்து வாசகர்கள் வட்டம்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். லைப்ரரி புரவலர் வச்சுருப்பாங்க, நம்ம கல்லூரி வாசகர் வட்டம், பள்ளி வாசகர் வட்டம். அது அடுத்த கட்டமாக நமது இல்லத்தில், அதாவது முதியோர்கள் இருக்கக்கூடிய இல்லத்துலேயும் நம்ம ஒரு வாசகர் வட்டத்தை உருவாக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுரைப்படி இன்றைக்கி முதல் கட்டமாக நம்ம முதியோர் இல்லத்துக்கு வந்திருக்கிறோம். இதில் வந்து வாசகர்கள் அப்படிங்கிறது என்ன, புத்தக வாசிப்பாளர்கள், புத்தக எழுத்தாளர்கள், அதாவது மறைந்த எழுத்துக்களை வந்து திரும்ப கொண்டு வர நோக்கத்தில் தான் செயல்படுறோம். இன்றைக்கி நாங்கள் வந்து காலையில் சாயங்காலம் காலையில் வந்து பெர்மிஷன் கேட்டால் இப்போ வந்தோம். வரும் நிறைய நிறைய நல்ல விஷயங்களுக்கு வந்து கிடைச்சது. அதாவது பழமொழி கதைன்னு சொன்னாங்க. அதாவது கதை சொல்லல் தான் நம்ம முற்றத்தோட பேர். இந்த கதை சொல்லல் முற்றத்தில் வந்து ஒரு விஷயம் அம்மா சொன்னாங்க என்னென்னா, பழமொழி கதைகள் யாருக்குமே என்னடா பழமொழி கதைன்னு நினச்சோம். அம்மா சொன்னாங்க என்னென்னா ஹாப்பி பிரின்சஸ்ன்னு சொன்னாங்க. ஐயா வந்து காமெடியாக ஒரு கொலக்கட்டை கதை சொன்னாங்க, அருமையாக இருந்தது. ரெண்டாவது நிறைய பேர் வந்து தாலாட்டு பாடுறதே தெரியல, தாலாட்டுங்கிறதே மறைஞ்சு போச்சு. குழந்தைய வந்து தாலாட்டு பாடுறது அப்படிங்கிறது, அம்மா வந்து ஒரு தாலாட்டு பாடுறது அந்த காலத்துல எப்படி தாலாட்டு பாடுறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன்னு இருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ ஒரு முன்னோட்டமாக இது வந்து நம்ம இந்த இதை இல்லாமல் நம்ம புத்தக திருவிழாவுக்கு உங்களை நாங்கள் அழைச்சிட்டு போவோம். உங்களுக்கு தேவையான புத்தகத்தை வந்து நாங்கள் வந்து ஸ்பான்சர்ஸ் மூலமாக வாங்கி தர முயற்சி பண்ணி வாங்கி தருவோம். நீங்கள் வந்து நல்ல ஒரு புத்தகங்களை வந்து நீங்கள் எழுதுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் எழுதுறதுக்கு, ஏன்னா உங்களுக்கு வந்து ஓய்வு நேரங்கள், இந்த ஓய்வு எடுக்கக்கூடிய காலங்கள் அப்படிங்கிற விஷயத்த நல்ல ஒரு பயனுள்ள பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நேரத்தை நீங்கள் செலவழிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஸோ இந்த நேரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இந்த அளவுக்கு வந்து முன் நடவடிக்கைகள் எடுத்து எல்லா தரப்பு மக்கள் மத்தியிலையும் இலக்கியத்தை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறது. நெல்லை அப்படிங்கிறது வந்து வளமான நெல்லை, வளரும் நெல்லை. நம்மகிட்ட வந்து எல்லா வளங்களும் இருக்குது, எல்லா தரப்பினர்களுக்கும் வளங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து பொதுமக்களுக்கு எடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இளைய சமுதாயத்தில் வந்து நம்ம வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதில் வந்து இளைய சமுதாயத்தை மாற்றங்கள் எப்படின்னா உங்களை மாதிரி முதியோர்லேருந்து எடுக்கக்கூடிய வார்த்தைகள் தான். இப்போ நாங்கள் பண்ண அந்த முக்கூடல் பக்கத்தில் போனால் பனைக்கு ஒரு கும்மி பாட்டு, இந்த வள்ளி கும்மியாட்டம் அப்படிங்கிற பனை மரத்துக்கு ஒரு கும்மி பாட்டு வச்சுருந்தாங்க. ஒரு 85 வயசு பாட்டியம்மா சொல்ல போய் தான் அந்த பனைக்கு இவ்வளோ கும்மி பாட்டு இருக்குன்னு தெரிஞ்சுது. ஸோ இதெல்லாம் எங்கன்னா ஒரு முதியவர்களை போய் சந்திக்கும் போது நல்ல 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 நிகழ்வுகள் இங்கே கிடைக்குது. ஸோ அதன்படிலாம் தான் நாங்கள் இன்றைக்கி வந்தோம். ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் இங்கே கிடைச்சது. மக மலமான நன்றிகளை தெரிவிக்கிறோம். முதலாவதாக நம்ம அம்மா வந்து அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, பழமொழி இலைமறை காயா ஒரு விஷயத்த சொல்லக்கூடியதுக்காக ஒரு கதை சொல்லணும்னு சொல்கிறாங்க. அந்த கதையை அம்மா சொல்லுவாங்க.
ம். பேர் சொல்லுங்க.
பேர் லீலா.
அதிலே சொல்லிடுங்க.
லீலா. நான் வந்து இந்த என்ன புதுசாக கல்யாணம் முடிஞ்சவங்க வந்து அவங்க வந்து பொண்ணோட அம்மா வீட்டுக்கு போகணுன்னு ஆசைப்படுறாங்க. அப்போது மாப்பிள்ளை வந்து அவங்க அம்மாட்ட போய், அம்மா நான் அங்கே மாமியார் வீட்டுக்கு போகிறேன், நான் எப்போ திரும்பி வரணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க அம்மா சொல்லுவாங்க, நீ முகம் தெரிஞ்சால் வந்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. இவனுக்கு அது புரியாது. என்னப்பா அம்மா முகம் தெரிஞ்சால் வந்துருன்னு சொல்கிறாங்க, நம்ம என்ன பண்ண அப்படின்னு அங்கே போவான். அங்கே போய் நல்லா தடபுடலாக சாப்பாடெல்லாம் நடக்கும். 3 வேளையும் நல்லா சாப்பாடு நடக்கும். அவன் அங்கேயே இருந்துட்டான். அவன் அப்படியே அங்கேயே இருந்துகிட்டே இருக்கான். திருப்பி அவன் மருமகன்னொடனே நல்லா கவனிச்சாங்க. திருப்பி இவன் ஆனால் மருமகனை போன்னு சொல்ல முடியாது. அப்படி நாள் போக போக ஒரு நாள் கஞ்சி வச்சுருக்காங்க வீட்டில். அப்போது அவன் கஞ்சியை தட்டில் ஊற்றி சாப்பிடும்போது, குனிஞ்சி சாப்பிடும்போது அந்த தண்ணியில் முகம் தெரிஞ்சிருக்கு. முகம் தெரிஞ்ச உடனே அவனுக்கு அவங்க அம்மா சொன்னதில் அர்த்தம் தெரிஞ்சிருச்சு. அதாவது நம்ம அம்மா இதை இப்போ இதைத்தான் சொல்லியிருக்காங்க, முகம் தெரிஞ்சால் வந்துருன்னுச்சு அப்படின்னு அவன் அதை பார்த்துட்டு உடனே கிளம்பி ஊருக்கு போயிட்டான்.
நன்றி. கொலக்கட்டை கதை சொல்லுவாங்க. கொலக்கட்டை கதை சொல்லுங்க. அவங்க
என் பேர் வந்து எஸ் ஐயனார், BA graduate. என்ன மாமியா வீட்டுக்கு போனோடனே அங்கே அந்த மாமியா வந்து கொலக்கட்டா வச்சு கொடுத்துருக்கா. தூக்குச்சீட்டில் வந்திருக்கான். கொண்டுக்கிட்டு வந்திருக்கும் போது இருக்கிறத பூரா தின்னுட்டான். அதுக்கு பிறகு வெறுஞ்சட்டியை வச்சுக்கிட்டு ஒரு ஆறு குறுக்கிட்டு இருக்கு அவங்க வீட்டு பக்கத்தில். தாண்டி இருக்கான். கொலக்கட்டை கொலக்கட்டைன்னு கத்துனேன் கதையில அத்தரி பாச்சான்ட்டான். இல்லை கடைசியில் வீட்டில் வந்து அவன் பொண்டாட்டிட்டு வந்து அத்தரி பாச்சா செஞ்சு குடிடி அப்படின்னு இருக்கான். என்னது அத்தரி பாச்சா? அவங்க அம்மா ஏம்மா அத்தரி பாச்சா செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனால் மடப்பை உன்னை அத்தரி பாச்சான்னு அப்படி என்னன்னே தெரியலையாடா அப்படின்னு பொட்டாட்டி போட்டி அடி அடின்னு அடிச்சிட்டானா. இது என்னடா கிறுக்கு பயலு இப்படி அடித்து என் மருமகள் இப்படி கொலக்கட்டை மாதிரி வீங்கி இருக்கு அப்படின்னு இருக்கா.
ஆ.
அதைத்தானே செய்து தர சொன்னேன்.
ஓ, அதைத்தான் கொலக்கட்டைக்கு அப்படி சொல்லி.
அதைத்தானே செய்து தரச்சுனேன், அதைத்தானே செய்து தரச்சுனேன்டா அப்படின்னு இருக்கான். அதுக்கு
அவங்க அவங்க தள்ளட்டும்.
ஆராரோ ஆரிரரோ கண்ணே ஆரிரரோ ஆராரோ, யார் அடித்தாய் நீ அழுதே, கண்ணே அடித்தாரே சொல்லி அழு, யாரும் அடிக்கவில்லை கண்ணே அஞ்ச வேறும் தீண்டவில்லை, யாரும் அடிக்கவில்லை கண்ணை அடித்தாரின் கை நோக. வாசலிலே வன்னி மரம் கண்ணே வம்முசல்லா ராஜகுலம் அடுப்பு மெளி கண்ணே அணி அணியாய் கோலமிட்டு வெங்கல பானை கண்ணே விளக்கி பூமி சொரிஞ்சி காய்ச்சி பால் காய்ச்சி கண்ணே உன் பொன்காலத்தில் விட்டாச்சி பால் போ நிலவடிக்க கண்ணே பரமசிவ பாலடிக்க பரமசிவ பாலை கண்ணே எரித்தடிக்க வாராயோ. யாரும் அடிக்கவில்லை கண்ணே அடித்தாரின் கை நோக. யாரும் ராராரோ அரிரரோ கண்ணே அரிரரோ ராராரோ.
Super super super.
ஞாபகம் இல்லை.
தன்னால் இயன்ற மட்டும் அந்த இடத்த மட்டும் தோண்டிக்கிட்டே இருக்கிறார். அவருக்கு எவ்வளோ முடியுமோ தோன்றாரு. அப்போ அங்கே உள்ளவங்களாம் அவரை வந்து ஒரு மாதிரி நினைக்கிறாங்க, இவன் என்ன பைத்தியக்காரன் மாதிரி நம்ம இப்படி தோண்டிக்கிட்டு இருக்கான், எவ்வளவோ பிள்ளைங்க எவ்வளவோ பேர் இறந்துட்டாங்க, நீங்கள் வாங்கன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 38 மணி நேரம் அவங்க வந்து தோண்டிக்கிட்டே இருக்கிறாரு. தோண்டிக்கிட்டே இருந்த பிறகு கடைசியில் ஒரு தூண் வந்து கிடக்குது. தூண் கிடக்கவும் அப்போ வந்து ஒரு முனகல் சத்தம் கேட்குது. அப்போ சத்தம் கேட்கவும் உடனே வந்து அவர் நினைக்கிற என்ன முணங்குற சத்தம் கேட்குன்னு சொல்லையில் அந்த தூணை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் உள்ள மண்ணெல்லாம் எடுத்துட்டு பார்க்கையில ஒரு முனகல் சத்தம் வந்துட்டு, அப்பா நான் இங்கே இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சவுண்டு மட்டும் வருது. அப்போ தான் அது இது என்னோட மகனோட சத்தமே அப்படின்னு சொல்லி போட்டு இவரும் அங்கேருந்து அவரோட வாய்ஸில் கூப்பிட்றாரு மகனேன்னு சொல்லி அந்த பையனோட பேரை சொல்லிட்டு. அப்போ சொல்லும்போது அவன் சொல்கிறான், அப்பா நீங்கள் என்னை பத்திரமா இரு, நான் எப்படியும் உன்னைய வந்து கூட்டிகிட்டு போயிடுவேன்னு சொன்னீங்களா, அந்த நம்பிக்கையில் தான் நான் இருந்தேன். ஆனால் எங்கள் ஸ்கூலில் சுவர் இடிஞ்சதில் நாங்கள் வந்து 35 பேர் இருந்தோம். இதில் 14 பேர் தான் நாங்கள் இப்போ உயிரோடு இருக்கோம். நாங்கள் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு உயிர் இருக்குது, எப்படியாவது எங்களை காப்பாற்றிருங்க அப்படின்னு சொல்கிறான். அவர் முயற்சி பண்ணி கடைசியில் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதெல்லாம் சரி பண்ணிவிட்டு ஆட்களை கூப்பிட்டு அந்த தூணெல்லாம் எடுத்துட்டு அங்கே பார்த்தா 14 குழந்தைகள் உயிருக்கு ரொம்ப போராட்டம் இல்லாமல் ரொம்ப அடிபடாமல் அந்த 14 குழந்தைகளை அவர் மீட்டுறாரு. அப்போ தான் மீட்டு அந்த பையன்கிட்ட சொல்கிறாரு, நான் வந்து உன்னைய பத்திரமா நான் வந்து கூட்டிகிட்டு போவேன்னு சொன்னேன்ல, அந்த வாக்குறுதியை நான் காப்பாற்றிட்டேன்னு சொல்லிட்டு தன் மகனை வந்து அப்புறம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அழைச்சிட்டு போய் காப்பாற்றி தன்னோட ஃபேமிலியில் சந்தோஷமாக வாழ்ந்தார்.
நன்றி. சூப்பர்.
அந்த சிலைக்கு ரெண்டு காலுக்கும் இடையில, அந்த பாதத்துக்கு இடையில அதில் வந்து அந்த பறவை வந்து உட்காந்துருந்து, அது உட்காந்துருந்தோன்னா, ஓ இது நல்ல இடம், நம்ம நல்ல சேஃப்டியான இடம், நமக்கு நல்லா பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது அதில் உட்காந்துருந்து, திடீர்னு பாதி ராத்திரியில் அந்த பறவைக்கு மேலே சொட்டு சொட்டுன்னு தண்ணி விழுந்து, தண்ணி விழுந்த உடனே அந்த பறவை, ஐயோ நம்ம எவ்வளோ சேஃப்டியான இடத்துல இருக்கிறோம், ஆனால் நம்ம மேலே தண்ணி விழுதே, இது யார் தண்ணி, எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி அது யோசிக்க புறப்பட்டு, அது யோசிக்க புறப்பட்ட உடனே இந்த சிலை பேச புறப்பட்டு, பேச புறப்பட்டா swallow swallow little swallow please help me அப்படின்னு கேட்டது. உடனே ஓ நான் உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த சுவாலோ சொல்லிச்சுது. உடனே அப்போ நீ என் தோளில் வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிச்சுது. அது வந்து அதுக்கு தோளில் உட்காந்து அதுக்கு மேலே விழுந்த தண்ணி எதுன்னா அதுக்கு கண்ணில், அந்த சிலைக்கு கண்ணில் இருந்து வடிஞ்ச கண்ணீர், கண்ணீர் இது வந்து அதுக்கு தோளில் வந்து உட்காந்துருந்து, தோளில் உட்காந்துருந்த உடனே சுவாலோ அந்த சிலை வந்து ஹாப்பி பிரின்ஸு பேச புறப்பட்டார். இந்தா பாரு, நான் இப்படி இறந்துட்டேன், எங்கள் நாடு வந்து ரொம்ப ஏழையான இடம் இதாக இருக்குது, நிறைய ஏழை மக்கள் இருக்கிறாங்க, இந்த மக்களெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப மனசுக்கு கவலையாக இருக்குது, நீ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், நான் ஏதாவது ஹெல்ப் கேட்டால் நீ கண்டிப்பாக எனக்கு செய்யணும், உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்டது. நான் கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு சொல்லிச்சுது. உடனே அந்த சிலை சொல்லிச்சுது, எனக்கு அந்த உயரமான இடத்துல இருந்துட்டு அந்த பாரு பக்கத்தில் ஒரு பாட்டி, ஒரு விதவை, அவங்க ஒரு வெள்ளை சேரீ கட்டிட்டு ரெண்டு சின்ன பிள்ளைங்கள வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு நீ ஹெல்ப் பண்ணணும், என் கண்ணில் இருக்க அந்த ரூபி கல்லை எடுத்து அவங்க வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு வரணும், உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்லிச்சு. உடனே ஓகே நான் சரி அப்படின்னு சொல்லி அதை அந்த கண்ணில் இருக்க கல்லை அப்படி கொத்தி கொத்தி எடுத்து அந்த வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு வந்து திரும்பவும் அது போல் வந்து உட்காந்துட்டு, திரும்பவும் அடுத்த நாள் அதே போல் இந்த சிலை பேசிச்சுது, swallow swallow little swallow please help me அப்படின்னு சொல்லிச்சு. ஓகே நான் உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் பண்ணுறேன். உடனே திரும்பவும் அதே போல் தோளில் போய் வந்து இப்படி இன்னொரு வீட்டை காட்டுச்சு. அந்த வீட்டில் அந்த பார் ஊசி வச்சு தச்சிட்டு இருக்கிறாங்க, அந்த வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அன்னை அடுத்த கண்ணில் இருக்க ரூபியை கொண்டு கொடுப்பியா, இப்படி ஒவ்வொரு நாளும் அது ஒன்று ஒன்றா சொல்லி கல் போயிட்டு, கிரீடத்தில் இருந்த கல் போயிட்டு, அதுக்கு மோதிரம் போயிட்டு, அதுக்கு இது எல்லாம் ஒன்று ஒன்றா போயிட்டு போன உடனே அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருந்து அந்த சிலையை பார்க்கவே ரொம்ப அருவருப்பாக இருக்குது. ஆனால் அந்த குருவியும் அந்த சுவாலோவும் அந்த பாதத்தில் வந்து இருந்தது. அந்த குளிர் தாங்க முடியாமல் அதுக்கு ஆயுசு முடிஞ்சு அது அதிலே அப்படியே இறந்துட்டு.
இந்த சிலையும் அந்த கல், அந்த முத்து, அந்த வைரம் எல்லாம் போன உடனே இதுவும் ரொம்ப அருவருப்பாட்டு பார்க்குறதுக்கு ஒரு இதில்லாத அளவுக்கு ஆயிட்டு. உடனே அந்த ஏரியாவிலலாம் இது என்ன அருவருப்பாக இருக்குது, இந்த இதை கொண்டு இதில் வச்சுருக்கேன்னு சொல்லி கல் எடுத்து எறிகிறதும் அசிங்கமாக அதை துளி எடுத்து எறிகிற அப்படி ரொம்ப அருவருப்பாட்டு ஆக்கிட்டாங்க. உடனே அந்த ராஜா என்ன செய்தார், இந்த சிலை நமக்கு இனி வேண்டாம், நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குன்னு சொல்லி அவரும் அந்த சிலையை இடித்து எடுத்துட்டார். கடைசியாக அந்த சிலையும் அந்த அந்த குருவியும் இறந்து பரலோகத்துக்கு போச்சு. இது அந்த ஹாப்பி பிரின்ஸும் பரலோகத்தில் இருந்தார். கடைசி காலத்தில் இவங்க ரெண்டு பேரும் அங்கே போய் பரலோகத்தில் அந்த சுவாலோ பாட அந்த ஹாப்பி பிரின்ஸும் அதோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக ரெண்டு.
இது வந்து கண்ணதாசன் எழுதின பாட்டு, அருமையான பாட்டு. சீர்காழி கொஞ்சம் வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், சரிதான் போடா தலைவிதி என்பது பெருங்கூச்சல், எண்ணி துணிந்தால் என்ன வெற்றி கிடைக்காதது, எண்ணி துணிந்தால் என்ன வெற்றி கிடைக்காதது. கடற்கரையோரம் நடக்கிற காதல் கல்யாணம் முடிப்பது எதிர் நீச்சல், கணக்குக்கு மேலே பிள்ளைய பற்றி காலம் கழிப்பதும் எதிர் நீச்சல், பிள்ளைக்கு எப்படி எதுக்கு இடம் கிடைச்சாலும் பரீட்சை வந்தா எதிர் நீச்சல், வீட்டுக்கு வீடு ஓட்டுகள் வாங்கி பதவிக்கு வருவது எதிர் நீச்சல், எதிர் நீச்சல், வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், சரிதான் போடா தலைவிதி என்பது பெருங்கூச்சல், எண்ணி துணிந்தால் என்ன வெற்றி கிடைக்காதது. இந்த பாட்டு இவ்வளோதான் சார்.
சூப்பராக இருக்கு.
இன்னொரு பாட்டு வேணாலும் படிக்கேன். அது வந்து எம்ஜிஆரும் இதுவும் என்ன, நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்க, நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, பாட்டு படிக்கும் நல்ல வானம் பாடிதானுங்க, டம்கடி பாண்டியாளோ டிம்கடி பாண்டியோ, ஏ சிங்கி ஏ சிங்கா, படியரிசி கிடைக்கின்ற காலத்திலே நாங்கள் படியேறி நின்றுக்கிட்டு போக மாட்டோம், குடிசையெல்லாம் வீடாகும் நேரத்திலே நாங்கள் கொள்கையிலே என்னாலும் மாற மாட்டோம், நரிக்கொம்பு விற்றாலும் விற்போங்க, நாங்கள் நரி போல வஞ்சனைகள் செய்ய மாட்டோம், ஊசிமணி பாசியெல்லாம் விற்போமுங்க, ஆனால் காசுக்காக மானத்தையே விற்க மாட்டோம், நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க,
ஆ சரி. Super super
ஆ
பாட்டு படிக்கும் தானே வேண்டான்னு. ஏ
போதும், வேற
சரி போதும்.
சிங்கி ஏ சிங்கா.
டைம்.
super super
okay, நன்றி.
ரொம்ப நன்றி Sir.
super super.
தாலாட்டு
ரொம்ப நன்றி சார்.
ஆ
ரொம்ப நன்றி. சரி, நான் போயிட்டு
ஆ சரி சரி சரி.
இன்னொரு பாட்டு இருக்கு, பட்டுக்கோட்டை எழுதின பாட்டு. இன்னொரு நாள்
வீட்டில் ஆரோக்கியம்.
ஆ சரி.
ஏன்னா அது பட்டுக்கோட்டை எழுதின பாட்டு தான்.
நீங்கள் எங்கே?
போதும், வந்துட வேண்டியதானே.
ரெண்டு பேரும் வந்துருங்க.
ஆ okay
Thank you sir.
okay.